வணக்கம். நான் திருச்சிக்கு வந்திருக்கேன். இந்திரா காந்தி மகிழர் கல்லூரியினுடைய ஒரு விழாவில் இன்னைக்கு கலந்து கொள்றதுக்காக வந்திருக்கேன். அது உங்களுக்கு தெரியும், தற்சமயம் நிலவை நோக்கிய நம்முடைய பயணம் நிலவை நெருங்கிட்டு இருக்கும் சந்திரயான் 3. அந்த சமயத்தில் நிலாவும் உலக அமைதியும் அப்படிங்கிற தலைப்பில் இளைஞர்களோட பேசணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா இன்றைய நிலவு பயணங்கள் 60களிலும் 70களிலும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடந்த ஒரு பனிப்போர் உச்சத்தில் இருந்துச்சு. ஆனால் அது முடிஞ்சு இப்போ திரும்ப நிலவை நோக்கிய பயணங்கள் அப்படிங்கிறதுக்கு விதை போட்டது நம்முடைய சந்திரயான் 1 நிலவில் நீர் கண்டுபிடித்தது. அதனால திரும்ப எல்லாரும் நிலவு அப்படிங்கிறத தாண்டி நிலவுடைய தென்துருவம் அப்படிங்கிற அந்த இடத்தை நோக்கி உலக நாடுகள் எல்லாருமே, இப்போ இன்றைக்கி இந்தியா போகுது அப்படின்னா கூடவே தெரியும் ரஷ்யாவும் வருது, கூடிய சீக்கிரம் அமெரிக்காவும் திரும்ப வரும், ஜப்பான் திரும்ப முயற்சி எடுக்கும், கொரியா போகுது, ஐரோப்பிய நாடுகள் வரப்போகுது, இஸ்ரேல் வரப்போகுது, வளைகுடா நாடுகள் வரப்போகுது அப்படின்னு பெரிதும் பெரிதும் எதிர்பார்க்கக்கூடிய இந்த நிலவு பயணங்களில் நிலவில் நீர் இருப்பது ஒரு ஆதாரமாக இருந்தாலும் அதை தாண்டியும் சில மூலப்பொருட்கள் பின்னால் மனித குலத்துக்கு தேவை அப்படிங்கிற நோக்கில் இந்த பயணம் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த தருணத்தில் இந்த பயணங்கள் எல்லாம் வந்து உலக மக்களுடைய பின்னால் வரக்கூடிய அந்த தலைமுறைக்கான ஒரு அமைதிக்கான ஒரு இதாக, அவங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு இதாக இருக்கணும். ஏன்னா எப்படி வளைகுடா நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் அந்த நாட்டில் ஒரு அதிகமான வெப்பமுள்ள இடம், அதிகமாக மனிதர் வாழ முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி இருந்தாலும் அதை தாண்டி அந்த இடத்துல அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குச்சு. அதை தாண்டி இப்போ உலக நாடுகள் நிலவினுடைய தென்துருவம் அப்படி நோக்கி போகும் பொழுது அதில் அறிவியல் அடுத்த கட்டமாக தெரிந்து கொள்வதும், அதை தாண்டி தொழில்நுட்ப ரீதியாக திரும்ப மனிதன் அங்கே போவதற்கான வாய்ப்புகளும் பேசப்படுகிறது. அப்படி நிலவில் நீரை தாண்டி மற்ற ஏதாவது மூலக்கூறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை இந்த பூமிக்கே சொந்தமாக அதையும் தாண்டி நிலவில் எல்லைகள் பிரிக்காமல் எல்லாரும் அமைதியாக இருந்தோம்னா அது வந்து சிறப்பாக இருக்கும். எப்படி இந்தியாவை நோக்கிய ஒரு புது பாதைக்காக அந்த கொலம்பஸ் தவறுதலாக கண்டுபிடித்த இடம் தான் அமெரிக்கா. அந்த அமெரிக்கா தான் பின்னால் புதிதாக ஒரு கண்டமாக கண்டறியப்பட்டு அதில் வந்து உலகில் உள்ள எல்லா மனிதர்களும், அது ஐரோப்பியர்களாக இருக்கலாம், ஆசியாவில் இருக்கக்கூடிய இந்தியா, சைனா போன்ற நாடுகளாக இருக்கலாம், அல்லது ஆப்பிரிக்க நாடுகளாக இருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய நாடாக அது உருவாகி அது உலகத்தில் முன்னணியில் இருக்குது. அது இன்னொரு கண்டமாக, அது மாதிரி வளைவு வடகடல்களால் பிரிக்கப்பட்ட கண்டங்களை தாண்டி இந்த விண்வெளியால் பிரிக்கப்பட்ட இன்னொரு கண்டமாக நான் நிலவை பார்க்குறேன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் தான் இன்றைக்கி மாணவர்கள்ட்ட பேசலான்னு இருக்கேன். அப்படி ஒரு கண்டமாக உருவாகும் பொழுது அதை எப்படி கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிக்க வந்த கொலம்பஸ் கண்டுபிடித்த அமெரிக்கா மாதிரி அந்த அமெரிக்கா கண்டுபிடிக்க தவறிய நீர், நிலவில் நீர் அப்படிங்கிற கண்டுபிடிப்பு நாம் முன்னேற போய் இந்தியா கண்டுபிடித்த இன்னொரு அமெரிக்காவாக நான் நிலவை பார்க்குறேன். அதை வந்து இந்த என்னுடைய முன்னோட்டத்தை நம்முடைய இளைஞர்களிடம் வச்சு அப்படி ஒரு கால் வரும்பொழுது எப்படி முந்தைய தலைமுறையுடைய இளைஞர்களுக்கும் வந்து அமெரிக்காங்கிற ஒரு நாடு வந்து ஒரு கனவு பூமியாக இருந்துச்சோ அது மாதிரியான ஒன்று நிலவில் உருவாகலாம். அப்படி உருவாகும் பொழுது அது முதல் கட்ட இளைஞர்களாக இந்திய இளைஞர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அவங்க புரிஞ்சு கொண்டாங்கன்னா நம்ம வந்து சந்திரயான் 1, 2, 3 அப்படிங்கிற தொடர் பயணத்தில் அவர்களும் முக்கியமாக பங்கெடுக்க முடியும். அதை தாண்டி முதல் கட்டமாக உலக சர்வதேச விண்வெளி மையம் அப்படிங்கிறது கடந்த 4 தலைமுறைகளாக வந்தது வந்து பூமியை சுற்றிய ஒரு 400 கிலோமீட்டர் பாதையில், அதை தாண்டி நிலவிலேயே ஒரு சர்வதேச விண்வெளி மையம் அமைத்தால் என்ன அப்படிங்கிற முன்னெடுத்து வைக்கிறோம். அப்படி ஒன்று வரும் பொழுது இந்தியாவும் அதில் பங்கெடுப்பதற்கான வாய்ப்பும் ஒரு பொறுப்பான இடத்தை வைப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான வாய்ப்புகளில் இளைஞர்கள் பங்கெடுப்பதற்கான அதற்கான திறனை வளர்த்துக்கிட்டாங்கன்னா இந்திய விண்வெளித்துறை இஸ்ரோ அப்படிங்கிறத தாண்டி பெரிய அளவில் போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்வதற்கான ஒரு வாய்ப்பாக நினைக்கிறேன். இது வந்து இன்றைக்கும் ரஷ்யாவும் இந்தியாவும் ஒரு போட்டி போட்டு போகுதா அப்படின்ட்டு அதிகமாக பேசப்படுது. ஆனால் அப்படி இல்லை. ஏன்னா சந்திரயான் 1ல் வந்து நம்ம அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளில் வந்து இங்கிலாந்து, ஜெர்மன், பல்கேரியா, ஸ்வீடன், அப்புறம் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு நம்முடன் வந்து பயணித்தாங்க. ஆனால் அப்போ வந்து ரஷ்யா நம்ம கூட சேர முடியல பல தொழில்நுட்ப காரணங்களுக்காக. ஆனால் சந்திரயான் 2ல் அவர்கள் பங்கெடுப்பதற்கு மிக ஆவல் தெரிவித்தாங்க. அதன்படி நம்ம உண்மையில் பயணத்தை தொடங்கினோம். 2009லேருந்து 11 இறுதி வரைக்கும் அதற்கான கட்டமைப்பு வந்துச்சு. ஆனால் தொழில்நுட்ப ரீதியாக பல காரணங்களால் 2 பேரும் அந்த பயணத்தை எடுக்க முடியலை. அதனால் 2012 வாக்கில் நம்ம பிரிஞ்சு நம்ம தனியாக வந்தோம், அவங்க தனியாக வந்தோம். ஆனால் இருந்தாலுமே கிட்டத்தட்ட அப்போ நம்ம ரெண்டு சந்திரயான் 2 நம்ம சொன்னாலும் அவர்களுடைய பங்காக, ரஷ்யாவுடைய பங்காக லூனா ரிசோர்ஸ் அப்படிங்கிற லூனாங்கிறதுலாம் செய்கிற அப்படின்னு வச்சுட்டு வந்தாங்க. ஆனால் பல காரணங்களுக்காக நம்மளோட சந்திரயான் 2 காலம் தாழ்ந்த மாதிரி லூனாவும் காலம் தள்ளி போச்சு. ஆனால் சந்திரயான் 2 நம்ம 2019 அனுப்பும்பொழுது அவர்களால் லூனா அனுப்ப முடியல. அதற்கு பிறகு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க, சில காரணங்கள் தள்ளி இப்போ சந்திரயான் 3 போகக்கூடிய இந்த தருணத்தில் அவர்களுடைய பயணம் வருது. ஆனால் இரண்டுமே ஒன்றாக போயிருக்க வேண்டியது. இப்போ பல காலங்களாக இரண்டும் ஒன்றாக ஒட்டி போகாட்டியும் கால வித்தியாசத்தில் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்றாக கிட்டத்தட்ட ஒரே இடங்கள் வச்சுக்கலாம், ஒரு 100 கிலோமீட்டர் தூரத்தில் இறந்து போகுது. ஆக இது எல்லாமே வந்து இந்தியா மற்ற நாடுகள், சர்வதேச நாடுகளுடன் சேர்ந்து நிலவை திரும்பி பார்க்க வேண்டும் அப்படிங்கிற வகையில் போகிறது நல்லா இருக்குது. உலக நாடுகளே வந்து அந்த வகையில் தான் back to the moon. America வந்து ஒரு பெரிய திட்டம், அப்போலோவுக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய திட்டமாக ஆர்டிமிஸ் அப்படிங்கிறத முன்னெடுத்து போகிறாங்க. அதிலும் இந்தியாவை சேர்த்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் இது உலகளாவிய பயணத்தின் ஒரு முன்னோட்டமாக அதை பார்க்குறேன். ஆக பனிப்போர் கடந்த ஒரு இடமாக, உலக அமைதிக்கான ஒரு இடமாக நிலவு உருவாக வேண்டும். அதில் இந்தியாவினுடைய முக்கிய பங்கு இருக்குது. அதனால் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு அவர்களும் முன்னெடுத்து போவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிற சில எண்ணத்துளிகளை மாணவர்களிடம் பேசுவதற்காக நீங்கள்
சிறப்பு விருந்தினருக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு எம் கல்லூரியின் இயக்குனர் மேம் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பு செய்தவர்களுக்கும் பெற்று
இருக்கக்கூடிய ப்ரொபல்ஷன் மாடியூல் நம்மளதாக இருக்கும், லேண்டர் அவங்களதாக இருக்கும், அதில் இருக்கக்கூடிய ரோவர் நம்மளதாக இருக்கும். அது மாதிரியான திட்டம் தான் அனுப்புவோம். ஆனால் நம்ம வந்து சந்திரயான் 2 பேர் வச்சுருந்தோம், அவங்க லூனார் ரிசோர்ஸ் பேர் வச்சுருந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் 2014 விலகினாலும் lunar resource lunar resource lunar 25 அப்படியே வந்துச்சு. அப்படியே வந்து நம்ம சந்திரயான் 2 அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப இதாக நம்புகிறேன். அந்த வழியில் இப்போ நான் சொல்கிறத கோடிட்டு காமிக்கிறத சரியாக புரிஞ்சுக்கங்க. அதாவது கொலம்பஸ் இந்தியாவை கண்டுபிடிக்கிறதுக்காக, இந்தியாவை கண்டுபிடிக்கிறதுனா எப்படி, கிழக்கு நோக்கிய பயணத்தில் தான் ஐரோப்பியர்கள் வருவாங்க. அப்போ ஐரோப்பியர்கள் கிழக்கு நோக்கிய பயணம்னா ஆப்பிரிக்காவை சுற்றிட்டு அப்புறம் அது வழியாக வந்து கிழக்கு நோக்கி வந்து தான் இந்தியாவுக்கு வருவாங்க. அது ஒரு நீண்ட நெடிய கடல் பயணம், அது மிகவும் கடுமையானதும் கூட. அதுவும் ஆப்பிரிக்காவுடைய தென்முனையை தாண்டி வரும்பொழுது கடல் ரொம்ப சீற்றமாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால வேறொரு வழி கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த உலகம் உருண்டைன்னு சொல்கிறாங்க. அப்போ கிழக்கு நோக்கி போனால் இந்தியா வந்துச்சுன்னா மேற்கு நோக்கி போனாலும் இந்தியா வரணும் இல்லையா? உருண்டையாக இருக்கும் பொழுது இப்படி போனாலும் வரலாம், இப்படி போனாலும் வரலாம் அப்படிங்கிற முன்னெடுப்பில் மேற்கு நோக்கி போய் பார்ப்போம் அப்படின்னு போவாங்க. போகும் பொழுது கொஞ்சம் முன்னாடியே ஒரு நிலம் தெரிஞ்சிடும், அதைத்தான் இந்தியா நினச்சிக்குவாங்க. ஆனால் அது இந்தியாவா? அது இந்தியாவா இருந்துச்சு? இல்லை. அந்த இடம் என்னது? அந்த இடம் என்ன இடம்? அமெரிக்கா. அதாவது கொலம்பஸ் இந்தியாவை காண்பதற்காக வந்து தவறி கண்டுபிடிச்ச இடம் அமெரிக்கா. இப்போ அந்த அமெரிக்கா நிலவில் போய் கண்டுபிடிக்க தவறியது நீர் இல்லையா? சரியா புரிஞ்சுங்க. அதாவது கொலம்பஸ் இந்தியாவை தேடி வந்து தவறாக கண்டுபிடித்த இடம் அமெரிக்கா. அந்த அமெரிக்கா பின்னால் பெருசாக பெரிதாக வளர்ந்து நிலவுக்கே மனிதன் அனுப்புகிறாங்க. அப்படி போனாலும் அவர்கள் கண்டுபிடிக்க தவறியது நிலவில் நீர். அந்த நிலவில் நீரை சரியாக கண்டுபிடிச்சது இந்தியா. இப்போ இந்தியா பார்த்த அந்த இடத்த பார்த்தீங்கன்னா என்ன என்ன இருக்கணும் அப்படின்னா, கொலம்பஸ் அந்த தவறாக கண்டுபிடித்த அந்த அமெரிக்கா மாதிரி அதை தாண்டி அமெரிக்கா கண்டுபிடிக்க தவறிய நிலவில் நீர் நாம் கண்டுபிடித்த பொழுது அந்த இடம் திரும்ப எப்படி அது வரைக்கும் அப்படி ஒரு கண்டம் இருந்ததை மனிதகுலம் புரியாமல் இருந்துச்சோ அதை தாண்டி இன்றைக்கு நிலவினுடைய தென் துருவம் கூட இன்னொரு கண்டமாக, விண்வெளியால் பிரிக்கப்பட்ட இன்னொரு கண்டமாக வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அந்த வாய்ப்பில் நாம் எப்படி இப்போ இருக்கக்கூடிய அமெரிக்காவில் அதிகமாக நாம் சொந்தம் கொண்டாட கொண்டாட்டத்தையும் நாளைக்கு வரக்கூடிய அந்த கண்டத்தில் நாம் சொந்தம் கொண்டாட வேண்டிய ஒரு அவசியமும் அவசரமும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம் இளைஞர்களாக உங்களுக்கு உணர்த்துவதற்காகவும், இதையும் தாண்டி இங்கே இருக்கக்கூடிய போட்டிகள், அதாவது நிலவை நோக்கிய இந்த இது படையெடுப்புகள் அல்ல, நிலவை.